இந்த மூட்டை எவ்வளோண்ணே வெங்காயம்? இது 1800 ரூவாயா? இது 1400?
சரி,
இது
2500.
வேஸ்டேஜ் இருக்குமா?
சரி, 1 கிலோ போதும்.
ஒரு கிலோ இது 1900 ரூபா. வீடியோவில் உங்களை எடுக்கலாமா? ஆமாம். ராபின், இந்த மூட்டையா வாங்கியிருக்கா?
ஆமாம்,
எவ்வளோம்மா மூட்டை?
இது மட்டும்தான் இருக்கிறதுலே 2000. வேறு எல்லாமே ரேட் அதிகமாக இருக்குது.
வெங்காயம் எப்படி இருக்குது?
பக்காவாக இருக்குது. வேஸ்ட் எதுவுமே ஆகாது, நல்லா இருக்கு.
பக்காவாக இருக்கா? L49க்கு வாங்க. வெங்காய விலையெல்லாம் கொஞ்சம் நல்லா கம்மியாக இருக்குது. நம்ம அண்ணன் இருப்பார். அண்ணன்ட்ட கேட்டிங்கன்னா, யூடியூப் வீடியோ பார்த்து வந்தோம் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா அவர் உங்களுக்கு கம்மியாகவே தருவார்.
அது ஏதாவது ரேட்டு ஈட்டி கம்மியாக இவர் தான் போடணும்.
அப்படிலாம் இல்லை, ஆனால் நம்ம சொல்கிறதுலேருந்து நீங்கள் நியாயமாக தானே ரேட்டு சொல்கிறீங்க, அதை தான் நம்ம கேட்குறோம். வியாபாரிங்க, கடைக்காரங்க எல்லாம் வீடியோ பார்த்துக்கங்க.
ஆ,
வெங்காய விலை தான் உச்சத்தில் இருக்குது இப்போதைக்கு, ஏறிக்கிட்டே வருது வெங்காய விலை தான். இந்த வெங்காயம்லாம் நல்லாவே இருக்குது, ஒரு வேஸ்டேஜ் வராது. மூட்டை 2200 ரூபா. இப்போ எடை வச்சு தான் கொடுப்பாங்க. எக்ஸ்ட்ரா இருந்தால் அதுக்கு சார்ஜபிள் பண்ணிப்பாங்க. இந்த மூட்டை 2000 ரூபா. இதுவும் நல்லாவே இருக்குது அதே சைஸில். ஆனால் இது என்ன தொலி உறிஞ்சிருக்கு. ஆனால் இது 2000 ரூபா மூட்டை. 50 கிலோ இருந்துச்சுன்னா அந்த 2000 ரூபாய் கிலோ அடங்கிரும். ப்ளஸ் எடை காசு 10 ரூபா போடுவாங்க. அதுக்கு மேலே போச்சுன்னா அவங்க சார்ஜபிள் பண்ணிப்பாங்க. இந்த மூட்டைலாம் வந்து அதுவும் 2000 ரூபா தான். நிறைய பேர் வச்சுருக்காங்க. நல்லாவே இருக்குது அண்ணன்ட்ட வெங்காயம். லாஸ்ட் டைமை விட இந்த டைம் வெங்காயம் நல்லா க்ளீனிங்காகவே இருக்குது.